Welcome to Kala Kadhai Kitchen. Siladar ஒரு குழந்தையில்லாத முனிவர். இறைவனிடம் தீவிர தவம் செய்கிறார். மரணமற்ற ஒரு பிள்ளையை வேண்டிக் கொள்கிறார். சிவபெருமான் தோன்றுகிறார். உனது விருப்பம் நிறைவேறும் என்று கூறுகிறார். ஒரு யாகக்குண்டத்தில் இருந்து ஒளிரும் வெள்ளை தீப்பந்து, அதிலிருந்து ஒரு கன்று உருவாகிறது. மனித உருவம் கொண்ட பசுமுகம். சிலாதர் அன்புடன் nanthi என்று அழைக்கிறார். nanthi சீரிய ஞானம் மற்றும் பக்தி கொண்ட சிறுவன். பிராணிகள், பறவைகள் கூட நந்தியை நாடி வருகின்றனர். சில தேவகணங்கள் இவனுக்கு மரணம் நிலைத்ததே என சாபம் சொல்கின்றனர். சிலாதர் வருந்துகிறார். nanthi சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறார். சிவபெருமான் கைலாயத்தில் தோன்றுகிறார். சிவபெருமான் நந்தியின் தவத்தை பாராட்டி, நீ என் வாசல் காவலனாகவும் என் வாகனமாகவும் இருக்க வேண்டும் என அருள் செய்கிறார். நந்தியின் மனித வடிவம் சிவபெருமானின் ஆணையால் பசு வடிவமாக மாறுகிறது. கைலாய வாசலில் nanthi அமர்கிறார். நந்தியின் சிந்தனையில் சிவமே நிறைந்திருப்பதை உலகம் அறிகிறது. ஒருவன் shivan ஐ நோக்கி மந்திரம் சொல்லும் போது நந்தியின் காதில் அதிர்ந்தால் அது shivanஇன் உள்ளத்தில் அடையும். நந்தியின் மூலமாக shivanஐ அடையும் வழி மக்களுக்கு தெரிய வருகிறது. நன்றி.